ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உனக்கு எப்போது கஷ்டம் வந்தாலும் கலங்காதே மகனே, உனக்காக உன் அப்பன் ஈசன் இருக்கிறேன். அதனால் நீ எந்த ஒரு விஷயத்திலையும் பெரிதாக மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே. உனக்கு எது நடந்தாலும் அது நான் செய்கின்ற செயல்தான். அதனால் கஷ்டம் வரும் வேளையில் பார்த்தனா என்னை நினைத்து கொண்டு உனக்கு எப்பொழுதுமே இறைவனோட அருள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீ மனதில் வைத்துக்கொண்டு அந்த கஷ்டத்தை நீ கடந்து போயிட்டனா அதில் உனக்கு பெரிதாக எந்த ஒரு மனவேதனையும் இருக்காது. ஏன்னா இந்த உலகத்தில் நீ வாழ்கின்ற வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதான். உன்னை எப்படியாவது என்னோடையே திரும்ப வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்துகின்ற ஒரு மாய விளையாட்டு. நீ இந்த மாய விளையாட்டுக்கெல்லாம் அடிபணியாமல் எது உண்மை எது நிரந்தரம் அப்படிங்கிறத உணர்ந்து என்னோடையே திரும்ப நீ வந்துகிட போது நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த மாயையெல்லாம் உன்னை சூழ்ந்து தான் இருக்கும். ஆனாலும் இந்த மாயையெல்லாம் உனக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நீ உணர்ந்து செயல்பட்டாதான் உனக்கான முக்தியானது கிடைக்கும். நீ அந்த மாயை வேணும் அப்படின்னு நினைத்தே என்றால் என்னை நீ எப்பொழுதுமே சரணாகதி அடைய முடியாது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களையும் ஆசைப்படுவதை குறைத்துக்கொள். அந்த ஆசைகள் தான் உனக்கு பேராசையை தூண்டிவிடும். அப்போ கடைசி காலம் வரையும் இறைவனை நினைக்கணும், என்னை நினைத்து கொண்டே நீ வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனதைரியத்தை உனக்குள்ளே ஏற்படுத்திக்கொள். அதனால் எது நடந்தாலும் அதை கடந்து போவதற்கு நீ பழகிக்கொள். எதுவுமே உன்னுடைய செயலில் நடக்கலை, நீ செய்கின்ற எல்லாமே இறைவனோட கட்டளைப்படி தான் நடக்கிறது. அதனால் எல்லாத்தையுமே உணர்ந்து கொள். அதனால் நானாக எதுவுமே செய்யலை, இறைவன் தான் வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத நீ புரிந்து கொண்டாலே நீ செய்கின்ற செயல்களை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்க மாட்ட. உன் வாழ்க்கைக்கும் நிம்மதி இருக்கணும், நீ செய்கின்ற செயல்லையும் சுத்தம் இருக்கணும் என்றால் எப்பொழுதுமே இறைவனை நினைத்து கொண்டு வாழ்க்கையில் எதையுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நீ உணர்ந்து செயல்பட்ட என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு பெரிதாக தெரியாது. அப்போ இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமாக நாட்டம் செலுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கைக்கு நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணும். வீடு கட்டணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், அப்படி இப்படின்னு நம்ம ஆசைகளை வளர்த்து கொள்வோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தேவைக்கு நாம் அதுக்கான பணத்தை சில சேமிக்க ஆரம்பிப்போம். அப்போ அந்த பணத்தை சேமிக்கணும்னா நம்மளுடைய உழைப்பானது கடுமையாக இருக்கும். ஆனால் எது நம்ம வாங்கினாலுமே எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. முதல்ல நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம்னா அது வந்து நம்ம புரிந்து வாழணும். ஏன்னா எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. அதனால் எதுவுமே பெரிதாக நீங்கள் நாட்டம் செலுத்த வேண்டாம். அதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு நம்ம உழைப்போம், இல்லை கடன் வாங்குவோம், அப்படின்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த பொருட்கள் எல்லாமே வாங்குவது அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. எல்லாம் சில காலம்தான். அதனால் எது மேலேயும் பெரிதாக அந்த நாட்டத்தை செலுத்தி ஆசைகளை வளர்த்து கொண்டு உங்களை நீங்களே இழந்து விடாதீர்கள். உங்களுக்கென்று இப்போ இருக்கிறது என்ன, அதை மட்டும் எப்படி வைத்துக்கொண்டு வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் நன்கு உணர்ந்துக்கோங்க. இதுதான் ஒரு மனிதனுக்கான சிறந்த வாழ்க்கை.
ஆசைகளை தேடி அலையும் பொழுது மன நிம்மதியும் இருக்காது. உடல்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லாத நோய்கள் வந்து ஏற்படும். இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உங்கள் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள்ளுங்கள். அதனால் தேவையில்லாத சங்கடங்களில் போய் நுழைய வேண்டாம். இறைவன் எதற்கு படைத்திருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணராமல் ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் மடிந்தோம் அப்படின்னு இருந்தோம் என்றால் நமக்கு கடைசி வரை எதுவும் புரிதலும் இருக்காது. புரிதலானது நம்ம சிந்தையில் சிவத்தை நினைத்தால் மட்டும்தான் எல்லாமே நம்மளுக்கு விளங்கும். அப்படி எதுவுமே நமக்கு ஏற்படாத வகையில் நம்ம வாழ்ந்து மடிந்து வாழ்க்கையை நம்ம இப்படியே ஒரு சுழற்சியாக தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். அதனால் இறைவன் நமக்கு எதற்காக இந்த பிறப்பை கொடுத்திருக்கிறார், இந்த பிறப்பானது திரும்ப திரும்ப நமக்கு ஏன் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம், இந்த பிறவா நிலை அப்படிங்கிறத நம்ம அடைவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம முயற்சி செய்து வாழ்ந்தாதான் நம்மளுக்கான அந்த பேரின்பம் கிடைக்கும். இந்த உலகத்தில் யாருமே இவ்வளோ வருடங்கள் வாழப்போகிறார்கள் அப்படிங்கிறது சாத்தியக்கூறு கிடையாது. ஒவ்வொரு நொடியும் மனிதனுக்கு எப்பொழுது இறப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு அது தெரியாது. எவ்வளவு உச்சத்தில் இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். அப்போ நம்மளும் உணர்ந்து கொள்ளணும். அப்போ எவ்வளவோ பெரிய நிலையில் இருந்தவர்களே அவர்கள் சொத்துக்களை எவ்வளவோ சேர்த்து வைத்திருந்தாலுமே, கோடிக்கணக்கில் பணம் வைத்திருந்தாலுமே ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு எதிர்பாராத விபத்துகள் மூலமாக கூட அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அப்போ எப்பொழுது அடுத்த கணம் கூட நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ உணர்ந்து நம்ம வாழணும். ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம எப்பொழுதுமே இறைவனுக்கு செலவு பண்ணி இந்த பிறப்பு அப்படிங்கிறத நிரந்தரமாக அறுத்து நாம் வாழ்வதற்கு சிவபெருமானை சரணாகதி அடைவது தான் நம்மளுக்கான ஒரே வழி. அந்த சரணாகதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நம்ம மனித வாழ்க்கையை நம்ம சராசரியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் மற்ற மனிதர்கள் போல். இறைவனை நினைப்பது அப்படிங்கிறது நமக்கு சற்று ஒரு கடினமான செயலாகத்தான் இருக்கும். ஏன்னா அன்றாடம் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய உடல் தேவைக்காகவும் நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்காகவும் நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை நாம் பேணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் இறைவனே கதி என்ன நம்ம வாழ்வதற்கு நம்மளுடைய இந்த தேவைகள் நமக்கு தடையாக இருக்கும். அதனால் மனித வாழ்க்கைக்குள்ளே நம்ம நுழைந்துட்டோம்னா இறைவனை நாம் எப்பொழுதாவது நினைத்து கொண்டு ஒரு நேரமாவது இறைவனை நாம் நினைத்து கொண்டு வாழணும். இருக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா நமக்கென்று எந்த ஒரு ஆசைகளும் இன்றி தான் நாம் வாழுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மனித வாழ்க்கையில் தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இறைநிலை அப்படிங்கிறத நம்ம அடைவது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அதனால் வாழ்கின்ற வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் இறைவனை நாம் கொஞ்சம் கொஞ்சம் நினைத்து கொண்டு மற்றவர்களையும் நம்ம சந்தோஷப்படுத்தி கொண்டு வாழும் பொழுது அது நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். அடுத்த ஒரு ஜென்மத்திலேயாவது எப்படியாவது நான் இறைவனை முழுவதுமாக நினைத்து விடணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேண்டுதலை நம்ம இறைவன் முன்னாடி வைக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக நமக்கு அதை செயலாற்றுவார். இப்போ இந்த வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு கடந்து போவதற்கு என்ன வேண்டுமோ அதை உங்களுக்கு இறைவன் அருளி கொண்டு தான் இருக்கிறார். அதை தவிர்த்து நமக்குள்ளே எதுவும் பெறுகின்ற அந்த ஆசைகளை நம்ம பெரிதாக நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். வள்ளலார் என்ன கூறியிருக்காருன்னா, அதாவது ஒரு விளக்கு இருக்குது, அந்த விளக்கோட இன்னொரு விளக்கு எரியாத விளக்கை நம்ம போய் ஏற்றும் பொழுது இரண்டு விளக்குமே ஒரு விளக்காக இருக்கிறது இரண்டு மடங்காக எரியும். அப்போ இரண்டுமே பிரகாசமாக இருக்கும். அதனால் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம்னா மற்றவர்களுக்கும் அந்த சந்தோஷத்தை நம்ம ஏற்படுத்தும் பொழுது அந்த சந்தோஷம் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். அந்த இடத்துல அந்த சந்தோஷங்கள் நிறைந்திருக்கும். இதை வள்ளலார் எவ்வளோ அருமையாக கூறியிருக்காருன்னு பாருங்கள். அதனால் எப்பொழுதுமே நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம்னா மற்றவர்கள் வேதனையில் இருக்கும் பொழுது நம்மளால் முடிந்த அந்த உதவிகளை நம்ம செய்யும் பொழுது அவர்களுக்கும் அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவனும் அந்த ஆன்மாவும் சந்தோஷப்படும். ஒரு கட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர்கள் கூட இருக்கிற எல்லாருமே அவர்களை ஏமாற்றினாலும் அவர்கள் வழிபடுகின்ற அந்த ஈசன் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எல்லாமே பொய் அப்படின்னு தெரிந்து மெய்யாக இருக்கின்ற அந்த இறைவன் மகாதேவனை நாம் நினைத்து இருக்கும் பொழுது நம்மளை பிடித்த அந்த சிக்கல்கள் எல்லாம் சட்டென்று பறந்தோடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, உங்களுக்கு யாருமே எதுவுமே இல்லை இந்த உலகத்தில் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் சரி, நிரந்தரமில்லாத நம்ம வருந்தி கொண்டு இருக்க வேண்டாம். நிரந்தரமான இறைவன் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த ஈசன் நமக்கு எப்போதுமே துணையாக இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழும் பொழுது அந்த வாழ்க்கை உங்களுக்கு இன்பமாகத்தான் இருக்கும். இதை உணராமல் நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட இருக்கிறவங்க இல்லை அவங்க உயிருக்கு உயிராக நேசித்த கணவனோ மனைவியோ அவர்களை விட்டு போகும் பொழுது அவர்களுக்கு அந்த வேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் உயிருக்கு உயிராக இருந்தவங்க திடீர்னு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த வேதனைகள் யாராலுமே மறக்கடிக்க முடியாது. அப்போ அந்த வேதனைகள் அவர்கள் அதை விட்டு கடந்து போனாலும் ஏதோ ஒரு நாட்களில் அதை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றனர். அப்போ அந்த நேரத்தில் நம்ம உணர்ந்துடணும், அது நமக்கானது இல்லை, அது நம்மை விட்டு போயிருச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறத மறந்துட்டு அப்போ நிரந்தரம் அப்படிங்கிறத நம்ம இறைவனை உணர்ந்துடணும். ஏன்னா நம்ம எந்த ஒரு நட்பை எடுத்தாலும் சரி அதற்கென்று ஒரு தேவை அப்படிங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கும். அது முடிந்ததுக்கப்புறம் எல்லாமே நம்மை விட்டு போகும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது அந்த முறை உங்களுக்கு வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். உண்மையான மெய்ப்பொருளாக இருக்கின்ற இறைவன் ஈசனை நீங்கள் நினைத்து வாழும் பொழுது உங்களுக்கு அந்த வாழ்க்கை பொற்கால ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும். நம்மை விட்டு எல்லாமே மறைந்து மறந்து போனாலும் நம்ம வணங்குகின்ற அந்த இறைவன் ஈசனை எப்பொழுதுமே நாம் மறக்கக்கூடாது அப்படிங்கிறத வள்ளலார் அருமையாக கூறியிருக்கிறாரு.
பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரே மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைக்க மறந்தாலும் நற்றவத்துவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படிங்கிறது தான் வள்ளலார் கூறியிருக்குது. எல்லாமே நம்மளை விட்டு மறந்து போனாலும் இறைவன் அப்படிங்கிற ஈசனை நம்ம என்றைக்குமே இந்த நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை நாம் மறக்கக்கூடாது அப்படிங்கிறத வள்ளலார் பெருமக்கள் கூறியிருக்கிறார். கையில் சூலம் கழுத்திலே அகாலம் எம் சிவனை தொழுவோருக்கு ஏதும் கேடில்லை. எங்கே உன்னை வேண்டாம் என ஒதுக்கி வைக்கிறார்களோ அங்கே சிவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். பொறுத்திரு, சிறந்திரு, உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. என்றுமே உனக்காக இறைவன் ஈசன் இருக்கிறார் அப்படிங்கிறத உனக்குள்ளே எப்பொழுதுமே பதிய வைத்துக்கொள். உன்னை விட்டு எல் எவ்வளவு தூரம் யார் சென்றாலும் உனக்கூடையே எப்பொழுதுமே இறைவன் எம்பெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறத நீ மறவாமல், அவரை என்றுமே மறவாமல் நீ நம்பிக்கையோடு அவரை வழிபடும் பொழுது, அவருடைய திருநாமத்தை நீ உச்சரிக்கும் பொழுது அவர் உன் கூடயே எப்பொழுதுமே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் உன்னை விட்டு எவ்வளவு பேர் பிரிந்து போனாலும் ஈசன் இருக்கிறார் அப்படிங்கிறத நீ மனதிற்குள் எப்பொழுதுமே பதிய வைத்துக்கொள். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்போ வாழ்க்கையில் நமக்கொன்று ஒரு பாதை இருக்குன்னா அது இறைவன் நமக்காக வகுப்பார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரை நம்ம கூட இருந்தவங்க எல்லாமே நம்மளை விட்டு போனாலும் அதற்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையை அவர் நமக்கு புரிய வைப்பார். அப்போ இதெல்லாம் நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி உண்மையான அந்த பரம்பொருளை நம்ம எப்படி அடையணும் அப்படிங்கிறத இறைவனே நம் முன்னாடி வந்து காமிப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய உடலானது எப்பொழுது வேண்டுமானாலும் அழிந்து போவது, சிதைந்து போய் மண்ணுக்கு இரையாகிற நிலைமை உண்டு. ஆனால் அதற்குள்ளே இருக்கின்ற அந்த உயிருக்கு அந்த நிலை அப்படிங்கிறது கிடையாது. அதனால் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிரை நாம் எப்பொழுதாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். பால் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பால் கொஞ்ச நாள் போச்சுன்னா கெட்டு போயிடும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அந்த பாலுக்குள்ளே நெய் இருக்கிறது, வெண்ணெய் இருக்கிறது, பன்னீர் இப்படின்னு பல வகையான பொருட்கள் இருக்கிறது. அதுபோல தான் நாம் உடலை மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கணும். ஆனால் உடலுக்குள் இருக்கின்ற அந்த ஆன்மாவை நாம் நினைப்பதே கிடையாது. அதனால் எப்பொழுதுமே உடலை பற்றின சிந்தனையை தவிர்த்து, உடல் எப்பொழுது வேண்டுமானாலும் அழிந்து போகும் அப்படிங்கிறத நம்ம தவிர்த்து உடலுக்குள் இருக்கின்ற அந்த உயிருக்காக நாம் என்ன செய்யணும்? இறைவனை நாம் தேடணும். மனிதர்கள் தங்களை கண்காணிக்க யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் தவறுகளை பலவாறு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இறைவனை உணர்ந்த எவருமே இந்த மாதிரியான தவறுகளை செய்யவே மாட்டாங்க. ஏன்னா இறைவன் அப்படிங்கிறவர் எங்குமே நிறைந்திருக்கிறார், அவர் எப்பொழுதுமே நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள் எந்த ஒரு தவறுகளையுமே செய்ய மாட்டாங்க. உணராத பட்சத்தில் தான் தவறுகளை செய்து கொண்டிருப்பார்கள். அதை திருமூலர் தன்னோட திருமந்திரத்தில் அழகாக சொல்லியிருக்காரு. கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை, காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானே கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. நம்மை கண்காணிப்பவர்கள் இல்லை என்ற தைரியத்தில் தவறு செய்பவர்கள் அநேகர். அது மனித இயல்பு. உண்மையில் நம்மை கண்காணிக்கும் இறைவன் எல்லா இடத்திலுமே இருக்கிறார். அவர் இல்லாத இடம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆழ்ந்த விழிப்புணர்வுடன் பார்த்தால் கண்காணிப்பவர் எங்கும் இருப்பது உணர முடியும். அவ்வாறு உணர்ந்த பின் தங்களிடம் இருக்கும் தவறுகளை விட்டு விடுவார்கள் மனிதர்கள். அப்போ இறைவனானப்பட்டவர் நம்ம கோயிலில் வைத்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறவங்க தவறு செய்ய மாட்டாங்க. ஏன்னா இறைவன் அங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்போ இறைவன் அங்கே மட்டுமே நம்பிக்கொண்டு இருக்கிறவர்கள் அந்த இடத்துல தவறு செய்ய மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை கூட உணராமல் சில வேளையில் கோயில்களிலேயும் பல திருட்டு சம்பவங்களை ஈடுபடுவது உண்டு. ஆனால் அவர்களுக்கு தெரியாது இறைவனானப்பட்டவர் எங்குமே நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறது. யாருமே நம்மளை பார்க்கலையே, நம்ம தவறு செஞ்சுருக்கோம், அதை யாருமே பார்க்கல, ஆனால் நமக்கான இந்த தண்டனை மட்டும் எப்படி கிடைக்குது அப்படின்னு சில பேருக்கு அந்த யோசனைகள் இருக்கும். அதுதான் இறைவனோட செயல். எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு பதில் வைத்திருப்பார். நீ கேள்விகளை கேட்கலாம், ஆனால் அதற்கான பதில் தாமதமாக உனக்கு கிடைத்தாலும் அதை பற்றின புரிதல் அப்படிங்கிறது உனக்கு தரமாக இருக்கும் அப்படிங்கிறத இறைவன் வெவ்வேறு வழிகளில் நம்மளுக்கு புரிய வைப்பார் அப்படிங்கிறது உணர்ந்தவர்களுக்கு தெரியும். தவறுகள் செய்து கொண்டே போவோம், நம்மளுக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிற அந்த சூழல்களில் நிறைய மனிதர்கள் வாழ்வார்கள். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் அவர்கள் அந்த தவறுக்கான தண்டனை அனுபவிக்கும் போது தான் தெரியும் நம்ம எப்படி இந்த சிக்கலில் நாம் பிடிபட்டோம், நம்மளை தான் யாரும் பார்க்கல அப்படின்னு உணரும் பொழுது தான் நமக்கு மேலே இறைவன் அப்படிங்கிறவர் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து இனிமேலும் தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த மனம் திருந்தி வாழ்பவர்களும் இருக்கின்றனர். அப்போ முன்னாடியே இதை நம்ம உணர்ந்துட்டோம்னா அந்த தவறுகளில் ஈடுபட மாட்டோம். திருட்டு அப்படிங்கிறது எதனால் நடக்குது? இருக்கிறத வைத்துக்கொண்டு வாழ்வதற்கு நம்ம முயற்சிப்பது கிடையாது. அடுத்தவர்களிடம் பார்ப்பதை நாம் கவர்ந்து அந்த ஆசைக்கு இணங்கி அதை நேர் வழியில் அடையாமல் நம்ம மறைமுகமாக தவறான வழிகளில் அடையும் பொழுது தான் நமக்கான அந்த கர்ம வினைகள் மூலமாக நமக்கு அந்த தண்டனைகள் கிடைக்கப்பெறுது. அதனால் இறைவன் எங்கும் இருக்கிறார், நிறைந்து இருக்கிறார், அவருக்கு பணிந்து பயந்து வாழணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படணும். இதுதான் மனிதர்களுடைய உண்மையான வாழ்க்கையை வெளிப்படுத்தும். இறைவனை பற்றி உணராமல் இருக்கிறவங்கள தான் நிறைய தவறுகளை செய்து கொண்டு இருப்பார்கள். நாம் உணர்ந்துட்டோம்னா எந்த ஒரு தவறுகளையும் செய்யாமல் இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்வது தான் நமக்கான ஒரு சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். அதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா உணர்ந்தவர்கள் தான் நமக்கான அந்த புரிதலை உணர்த்துவதற்காக நூட்களையும் பாடல்களையும் மந்திரங்களையும் நமக்காக ஏற்றிவிட்டு போயிருக்கிறார்கள். அதை உணர்ந்து நாம் செயல்படணும். ஏன்னா யாருமே சும்மா நம்ம எழுதிட்டு போகிறது கிடையாது. அதை திரும்ப திரும்ப நம்ம கூறிக்கொள்கிறோம். அதனால் எல்லாமே உணர்ந்து இறைவனுக்கு எப்பொழுதுமே பணிந்து பயந்து வாழ்வதை நம்ம மனதிற்குள் பதிய வைத்து கொள்ளணும். அதுதான் ஒரு மனிதனை தவறு செய்ய தூண்டாது. ஏன்னா ஆசைகள் தூண்டும். அந்த நேரத்தில் இறைவனை நினைக்கும் பொழுது, இறைவனிடத்தில் உள்ள அந்த பயத்தை நம்ம நினைக்கும் பொழுது நமக்கு அந்த தவறுகளை செய்ய தூண்டாது. இதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.